மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் சித்திரை பெருவிழா இன்று நான்காம் நாள் திருவிழா. சித்திரை திருவிழாவின் நான்காம் நாளான இன்று காலை 10 மணியளவில் சுவாமி சுந்தரேஸ்வரர் அன்னை மீனாட்சி தங்க பல்லக்கில் புறப்பாடு. சின்னக்கடை தெரு தெற்கு வாசல் வழியாக வில்லாபுரம் பாவக்காய் மண்டகப்படி எழுந்தருளல். மாலை 6 மணியளவில் தங்கப்பல்லக்கில் தெற்கு வாசல் சின்னக்கடை தெரு வழியாக தெற்கு மேற்கு வடக்கு சித்திரை வீதிகளில் திருக்கோயில் வந்தடைதல். திருவிழா தத்துவமும் பலனும். நாற்கரணம் நால்வகை தோற்றம் என்னும் இவற்றை நீக்குதற்பொருட்டு நிகழ்வதாகும். படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்னும் 5 தொழில்களை கடவுள் செய்கிறார். இதில் மறைத்தல் தொழிலை தங்கப்பல்லக்கு குறிக்கிறது. பல்லக்கின் மேல் உள்ள திரைச்சீலை, தொங்கும் குஞ்சங்கள் காற்றில் அசைந்து சுவாமியை மறைக்கும். நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. அதை அறிந்தவர் கடவுள் ஒருவரே. பல்லக்கில் இருக்கும் சுவாமியை மறைக்கும் திரையும் குஞ்சங்களும் இதையே உணர்த்துகின்றன. நாளை நல்லது நடக்கும் என தெரிந்தால் மனிதன் ஆணவம் கொள்கிறான். துன்பம் என்று தெரிந்தால் கவலைப்படுகிறான். எல்லாம் முன்கூட்டியே தெரிந்துவிட்டால் வாழ்வில் சுவை இருக்காது. எதுவும் நடக்கலாம் என்றால் நன்மை பெற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கும். செயல்பட்டு வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்படும். எனவே கடமையில் கவனம் செலுத்து என்ற தத்துவத்தை உணர்ந்து தங்கப்பல்லக்கில் பவனி வரும் சுந்தரேஸ்வரரும் மீனாட்சியும் தரிசித்து மகிழ்வோம்.